நமஸ்காரம். உபன்யாசம் கேட்கிறோம். அதில் விடாமல் கேட்டு ஓரளவு விஷயங்களை தெரிந்து கொள்கிறோம். இதற்கு மேல் என்ன செய்ய? அதற்கு மேல் கடினமான புத்தகங்களை படிப்பதற்கு தயாராக இருக்கிறோமா? அல்லது மொத்தத்திலேயே கேட்பதற்கு எளிதாக இருக்கக்கூடியதை கேட்டுட்டு போயிடுவோம் என்கிற ஒரு மனநிலைக்கு வந்துவிட்டோமா? திரைப்படங்கள்லேருந்து, நாடகங்கள்லேருந்து, கதை கட்டுரைகள்லேருந்து எந்த இடத்துலுமே கொஞ்சம் மூளையை செலவழித்து கொஞ்சம் புத்தியை செலுத்தி படிக்கக்கூடியவைகள், பார்க்கக்கூடியவைகள் மெது மெதுவே குறைந்து கொண்டே போகிறது. இதுதான் ஒரு சாரார் கருத்து. இப்போ இந்த கருத்தை நீங்கள் ஒத்துக்கிறீங்களா எனக்கு தெரியாது. நாம் கேட்கும் பாடல்களாகட்டும், பார்க்கும் நாடகங்கள், திரைப்படங்களாகட்டும், இன்னும் கொஞ்சம் செறிவான பொருளோட, இன்னும் நிறைய கருத்துகளோட 30-40 வருடங்களுக்கு முன்னால் இருந்தது. ஆனால் இப்போது அப்படி இல்லை. அப்படி எளிதில் பார்க்கக்கூடியதாகத்தான் எல்லாமே அமைக்கப்படுகின்றன. அப்படின்னால் உபன்யாசத்துக்கும் அதுதானே செல்லுபடியாகும். இது எங்கே திடீர்னு தோன்றியதென்றால், ஒரு அன்பர் கேட்டார், நீங்கள் கிராமத்துக்கெல்லாம் உபன்யாசத்துக்கு போவீர்களா? ஆமாம், கடந்த 5 ஆண்டுகளாக அதை முக்கியமாக வைத்து கொண்டிருக்கிறேன், போயிட்டு தான் இருக்கேன். கன்னியாகுமரியிலேருந்து காஞ்சிபுரம் வரை தமிழகத்திலே வெவ்வேறு இடம், ஒவ்வொரு கிராமமாக மெதுவாக போய் கொண்டிருக்கிறேன் என்று அவர் சொன்னார். நான் சொன்னேன். அதுக்கு அவர் பதிலுக்கு, அதுதான் சரி, அதை போல இடங்களுக்கு தான் எடுத்துன்னு போகணும், ஆன்மீகம் அங்கு தான் பரவ வேண்டும் என்று சொன்னார். நான் கொஞ்சம் ஜாக்கிரதையாகி கேட்டேன்.
இப்போ நான் எப்படி சொல்லிட்டு இருக்கேனோ அதை போலவே அங்கே போய் சொல்லலாமா? அவர் பதில் சொன்னார், அது பிரயோஜனமே இல்லை, இதை போலெல்லாம் சொல்லவே வேண்டாம். அவர்களுக்கு எப்படி புரியுமோ, முதன்முறை கேட்குறவர்களுக்கெல்லாம் எப்படி புரியுமோ அப்படி சொல்கிறது தான் இனிமேல் வருங்காலத்துக்கு வேண்டும் என்று சொன்னார். இது வரைக்கும் அவர் சொன்னது சரியாக தான் இருந்தது. அப்படித்தான் எளிமைப்படுத்தி சொல்ல வேண்டும். அப்போ தான் முதல் முறை கேட்குறவாளுக்கு புரியும், அவர்களுக்கு சனாதன தர்மம் தெரியணும், எல்லாமே வாஸ்தவம். நான் அப்புறம் ஒரு குறுகுறுப்பில் திரும்ப கேட்டேன், இப்போ ஏற்கனவே கேட்டவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் உயர்த்தி சொன்னால் கேட்பார்களா, அதுதானே இயற்கைன்னு கேட்டேன். அவர் சொன்னார், இல்லை, அதில் அவ்வளவா விருப்பம் இல்லை, ஓரளவு கேட்டுட்டோம் போரும், இதை விட இன்னும் கொஞ்சம் கஷ்டமான நூல்கள், ஆழமான நூல்கள் அதெல்லாம் ஒன்றும் படிக்கணுங்கிற விருப்பம் இல்லை, கேட்கணுங்கிற ஆசை இல்லை. அதனால தான் ஓரளவு ஒரு 10 வருஷம் கேட்டுட்டார்கள் என்னால் அப்புறம் அவ்வளவா வர்றதுக்கு விருப்பப்படுறதில்லை என்று அவர் சொன்னார். தன்னையும் சேர்த்து தான் சொல்லி கொண்டார். எனக்கு அப்போ தோன்றியது, எப்படி நாம் BA, MA, BSc, BCom அதெல்லாம் 21 வயசு வரைக்கும் 15 வருஷம் படிப்பு அப்படின்னு வச்சுட்டோமோ, அதே போல் ஆன்மீகத்துக்கும் இதில் படிக்கிறதுக்கும் அவ்வளவுதான், அது படிச்சுட்டோம், அதுக்கு மேலே கஷ்டமானதெல்லாம் நம்ம கேட்டுக்க முடியாது, அதெல்லாம் வேண்டாம். அதனால தான் ஜோக்கெல்லாம் சொல்லுவீரா, விடுகதை சொல்லுவீரா, நடுவில் நடுவில் அரசியல், சினிமா அதெல்லாம் சேர்த்து சொல்லுவீரா, அப்படி இருந்தால் தான் கேட்கறதுக்கு கொஞ்சம் ரசிக்கிறாப்புல இருக்குது அப்படின்னு சொன்னார். அப்போ கோர் சப்ஜெக்டாக சொல்லிட்டு இருந்தால் அதை எங்களால் அவ்வளவா ரசித்து கேட்க முடியல. அப்படியே கொஞ்சம் ஜனரஞ்சகமாக நிறையா மற்றதெல்லாத்தையும் சேர்த்து சொன்னால் அப்போ கொஞ்சம் உட்காந்து கேட்குறாப்புல இருக்குது என்று அவர் சொன்னார். அது அவருடைய அபிப்பிராயம். எல்லாரும் அதை தான் சொல்ல போகிறாரு நான் சொல்லலை, இருந்தாலும் அதுதான் பெரும்பான்மையினருடைய அபிப்பிராயம் என்று சொன்னார். அப்படின்னா கண்டிப்பாக நாம் கொஞ்சம் புத்தியை செலுத்தி கேட்குறதே குறைச்சின்னு போகிறோம் தான் அர்த்தம். இனிமே நல்லா எளிமைப்படுத்தி சின்ன சின்ன விஷயங்களை சொல்லுங்க, அதுதான் வேணும் அப்படின்னு ஒருத்தர் சொல்லும்போதே அது வேணும்னு தோற்றுகிற போதே அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கடினமானதை சொன்னால் கேட்பதாக இல்லைங்கிறது தான் செய்தி. இப்போ அந்த செய்தியை நேர சொல்கிறதுக்கு கஷ்டப்பட்டு கொண்டு இன்னுமே நீங்கள் கிராமம் கிராமமாக போய் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிவிட்டார்.
இது இப்படியே விட்டு விட வேண்டியதுதானா? அப்போ ஜோக்கு, அரசியல், சினிமா இதெல்லாம் கலந்து பேசினால்தான் ஆன்மீக உபன்யாசம், அப்போ தான் நாங்கள் கேட்போம். இப்படி தான் எல்லா துறையிலையுமே ஆகிவிட்டது. இது எதனாலே? முதல்ல வேலையில் ஸ்ட்ரெஸ் அதிகமாக போச்சு. அது கூட கூட மற்றதிலெல்லாம் புத்தியை செலுத்த முடியல. அந்த வேலை பார்த்து முடிக்கிறதுக்குள்ளேயே போரும் போருன்னு ஆகிவிடுகிறது. ரெண்டாவது, குடும்ப பொறுப்பு, அதனுடைய செலவினங்கள், அதில் உறவுக்காரர்களை சமாளிக்க வேண்டியவைகள், இதெல்லாமும் ஸ்ட்ரெஸ்ஸு கூடி போச்சு. இதை தாண்டறதுக்கே போரும் போருன்னு இருக்குது. பொண்ணு, பேரன், பேத்தி எல்லாத்தையும் பார்க்கணும். அவரவர்களுக்கு பொறுப்பு அதிகமாச்சுன்னா நம்மக்கிட்ட கொடுத்துட்றார்கள். அப்போ அதை பார்க்க வேண்டும். இந்த நேரத்தில் போய் எங்கே உட்காந்து கஷ்டமான ஏதானும் எப்படி கர்மங்களை சம்பாதிச்சோம், எந்தெந்த கர்மத்தை பகவான் எப்படி தொலைக்கிறார், எது எது பிராயச்சித்தங்கள், இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தால் யார் கேட்குறது சுவாமி? நடக்கிறது நடந்துட்டு போகிறது. ஏன்னா கடைசியிலே வேண்டான்னு தள்ளக்கூடியது இதைத்தான். வேலைக்கு போகிறத தள்ள முடியாது, இஎம்ஐ கட்டுறதை தள்ள முடியாது, குழந்தைகளோட டைம் செலவழிக்கிறத தள்ள முடியாது, உறவுக்காரர்கள் கல்யாணத்துக்கு போகிறதே தவிர்க்க முடியாது. எதை சுலபமாக தவிர்த்துருவோம்? ஆன்மீகம் சுலபமாக தவிர்த்துருவோம். தவிர்க்கலை, அதுக்கு பதில் என்ன பண்ணிட்டோம்? ரொம்ப எளிமைப்படுத்தி இவ்வளவு போரும். ஒரு சனிக்கிழமை கோயிலுக்கு போய் பிரதட்சணம் பண்ணால் சரி, ஒரு விளக்கேற்றிட்டு வந்தோன்னா சரி, அதுக்கு மேலே இப்போ அதெல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு என்ன பண்ண போகிறோம்? மேலும் பெருமான் ரொம்ப எளியவர். உறவுக்காரர்களோ வேலை கொடுத்தவரோ அரசியலோ பொருளாதாரமோ கஷ்டமானது. பெருமான் அந்த மாதிரி கஷ்டமே கொடுக்க மாட்டார். அதனால் நான் புத்தியே செலுத்தாவிட்டால் கூட இது போரும் அப்படிங்கிற அளவு கொஞ்சம் ப்ரையாரிட்டியில் கீழே போய் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இப்படிங்கிறதான் அவர் பேசினதுலேருந்து தெரிய வந்தது. இதை நோக்கித்தான் போயின்னு இருக்கோமா? அப்படியே அதுதான் சரி. அப்போ பெருமானுடைய எளிமையை நம்புகிறோம் என்றால் ஒரு ஆட்சேபம் இல்லை. அப்போ அரசியலோ சினிமாவோ ஜோக்கோ விடுகதையோ இதெல்லாத்தையும் சேர்த்து தான் பேசிகிட்டு இருக்கணுமா? ஏன் இப்போது பகவத்கீதையினுடைய கஷ்டமான அர்த்தங்கள், உபனிஷத்தினுடைய கஷ்டமான அர்த்தம் தெரிஞ்சுக்கூடாதானால் தெரிஞ்சுக்கலான்னு வா, யாரோ 10 பேர் தெரிஞ்சுட்டா போகிறோம்னு முடிச்சுடுவோம். ஆனால் ஜனத்தொகை மட்டும் கூடிக்கொண்டே போகிறது, அதுக்கு குறைச்சலே இல்லை. ஒரு பக்கம் ஜனத்தொகை கூடும், ஆனால் மற்றொரு பக்கத்தில் இதை போல கொஞ்சம் கடினமான நூல்களை கேட்கறதுக்கு ஆள் குறைந்து கொண்டே போகும். பிரம்மசூத்திரம், சங்கர பாஷ்யம், மத்வ பாஷ்யம், ராமானுஜ பாஷ்யம், ஸ்ரீபாஷ்யம் இதெல்லாம் அப்புறம் எப்போ தான் கிட்டக்க வருது, எப்போது தான் கேட்பது?
அது ஆச்சரியமாக இருக்குது. இப்போ ஒன்றும் அதுக்கு குறவில்லை, யார் கேட்டாலும் கேட்காட்டாலும் அது இருக்கிறபடி தான் இருக்கும். இருந்தாலும் நாம் அதுக்கு தயாராகமா ஏன் வரக்கூடாது? அந்த ஆசையை நாம் ஏன் காட்டக்கூடாது? அதனால் ரெண்டு பக்கமும், ஒரு பக்கம் எளிமைப்படுத்தி கிராம பக்கமும் போனோம், மொத்தமாக வரவேற்கிறேன், நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இன்னொரு பக்கம் ஒரு சதசு கேட்குற அளவுக்கு நன்னா விஷயங்களை தெரிந்து கொண்டு ஆத்ம குணத்தை வளர்த்துக்கிற அளவுக்கு கேட்கறதுக்கு பலரும் இருக்கிறீர்களே, கேட்க முன் வரலாம். இப்போ இந்த ஆப்லேயே நீங்கள் 55,000 பேர் இருக்கீங்கனால் ஒரு 550 பேர் அது கேட்கிறோம் என்ன வரலாமே. 1% வந்தாலே பெரிய சமாச்சாரமாச்சே. அதனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆனால் இது எல்லா ஃபீல்டுலேயும் இந்த ப்ராப்ளம் இருக்குது. மியூசிக்கிலேருந்து கதை புஸ்தகத்திலேருந்து எல்லாத்துக்குமே ஒருவேளை அப்படி அதில் புத்தியை செலுத்துறது குறைந்து கொண்டு போகிறதோ என்று இருக்கிறது. யோசிப்போம், எப்படி செய்யணும்னு பார்ப்போம்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் velukkudi Sri Krishnan சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற kinchit enpani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.